வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஒரு மனிதனின் உணவு முறையை தீர்மானிப்பது மதமா அறிவியலா? இது ஒரு முக்கிய கேள்வி. புதுடெல்லியில் இந்திய அறிவியல் சுற்றுச்சூழல் ஆய்வு மையம் நடத்திய ஆய்வில் அங்கே விற்ப விற்கப்படுகிற பெரும்பாலான பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட ரொட்டிகளில், அதாவது பிரெட்டுகளில் பொட்டாசியம் புரோமேட் என்ற ரசாயனம் கலக்கப்படுவதாக கண்டறிந்துள்ளது. இந்த பொட்டாசியம் புரோமேட் புற்றுநோய்க்கு வழிவகுக்கக்கூடிய ஆபத்தான நச்சுப் பொருள் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து ஆய்வு நடத்துவதற்கு மத்திய அமைச்சரகம் உத்தரவு இட்டிருக்கிறது. உணவு முறைகளில் நமது நாட்டில் மதம்தான் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கி கொண்டு இருக்கிறது. இந்துக்களாக இருக்கிறவர்கள் மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாது என்று சொல்லி பல மாநிலங்களில் அதை இந்துத்துவ ஆட்சியாளர்கள் தடை செய்திருக்கிறார்கள். மாட்டுக்கறி உணவுக்கு அறிவியல் ரீதியான ஆராய்ச்சிகள் இப்படி ஏதும் நடத்தப்பட்டிருக்கிறதா என்றால் அப்படி ஏதும் கிடையாது. இஸ்லாமியர்கள் பன்றிக்கறியை மதத்தின் அடிப்படையில் ஒதுக்குகிறார்கள். அதற்கும் அறிவியல் ரீதியான ஆய்வுகள் எதுவும் கண்டறியப்படவில்லை. உயர் சாதிக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள், அதிலும் அசைவம் சாப்பிடுகிற உயர் சாதிக்காரர்கள் மாட்டுக்கறி உண்பது மட்டும் அவமானம் என்று கருதி அது தீண்டப்படாத மக்களின் உணவு என்று அவற்றை ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். எனவே உணவு முறைகளில் இங்கே சாதியும் மதமும் குறுக்கிட்டு கொண்டு இருக்கிறது. மேலை நாடுகளில் உணவு உடலுக்கு உகந்ததா, உடலுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடாதா என்று அறிவியல் அடிப்படையிலே தீர்மானிக்கப்படுகிறது. அறிவியல் அடிப்படையிலும் உடற்கூறு அடிப்படையிலும் ஒரு மனிதன் உணவை ஏற்க வேண்டுமே தவிர சாதி மத அடிப்படையில் அல்ல. அது காட்டுமிராண்டி சிந்தனை. சிந்திக்க வேண்டும்.